ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். நம்ம கிரிக்கெட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நடராஜன் இருக்கார் இல்லையா, தமிழக வீரர். அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன கிராமத்துலேருந்து வந்தவர் தான். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா எல்லா T twenty format, one day format, test போட்டி எல்லாத்துலேயுமே நம்ம இந்திய அணியில் விளையாடிட்டார். அதுபோக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஐபிஎல்லை பொறுத்தவரையில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்காக தான் விளையாடிட்டு வர்றாரு. இப்போ கடந்த சீசனில் பார்த்தீங்கன்னா பத்தொம்போது விக்கெட் எடுத்திருந்தார். அதோடைய கேப்டனாக இருந்த பேட் கம்மின்ஸ் இருக்கார்ல, பேட் கம்மின்ஸ் வந்து நல்ல உங்களை வந்து அவரை வந்து நல்லா யூஸ் பண்ணியிருந்தார். அவருடைய திறமைகளுக்கு மதிப்பு கொடுத்துருந்தாரு. எந்த நேரத்தில் இப்போ ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருக்குது, இந்த இடத்துல விக்கெட் தேவைப்படுது அப்படின்னா கம்மின்ஸ் அவர்கள் வந்து நம்ம நடராஜன் அவர்களை கூப்பிட்டு தான் ஏன்னா பால் கொடுப்பாரு, நீ தைரியமாக போடு, விக்கெட் எடு அப்படின்னு சொல்லி சொல்லுவார். இவருக்கு யார்கர் வந்து கரெக்டாக வீசக்கூடியவர் தான் நம்ம தமிழக வீரர் நடராஜன் அவர்கள் வந்து. அதே மாதிரி ஸ்லோ பவுன்சர், ஸ்லோ பால் போட்டு அதில் பவுன்சர் போடுறதுலேயும் நம்ம கெட்டிக்காரன்னு சொல்லலாம். அதனால் வந்து நல்லா ஒரு நேம் ஆகிட்டு வந்தார், நல்ல திறமையின் நல்ல திறமையை காமிச்சிட்டு இருந்தார். அப்படி இருக்கும்போது தான் அவருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த வெஸ்ட் இண்டீஸில் டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை நடந்துச்சு இல்லையா, அந்த பிச்சுகளில் இவர் நல்லா சிறப்பாக பந்து வீசக்கூடியவர், இவருடைய பந்து எடுபடும் அப்படின்னு சொல்லி தான் இவருக்கு வந்து வாய்ப்புகள் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் வாய்ப்புகள் மறுக்கப்பட்டது. இதனால் பார்த்தீங்கன்னா இவருக்கு ஆதரவாக ரசிகர்கள் நிறையா பேர் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இவர் தமிழகர்கள் புறக்கணிக்கப்படுகிறார்கள், தமிழக வீரர் புறக்கணிக்கப்படுகிறார், இவ்வளோ திறமை இருந்தும் அவர் அவரை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணலை அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்களை வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க அவருக்கு ஆதரவாக. அதுபோக இப்போ நடந்த நம்ம ஜிம்பாப்வே தொடர்லையும் செலக்ட் பண்ணுவாங்கன்னு பார்த்தாங்க, அதுலேயும் அவர் தேர்வாகவில்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இன்னைக்கு நடக்க போகிற ஸ்ரீலங்காவுக்கு எதிரான போட்டியிலையும் அவர் வந்து ஒன் டே மேட்ச்லையும் செலக்ட் ஆகலை, டி டுவெண்ட்டிலையும் செலக்ட் ஆகலை. அதனால் ரசிகர்களின் ஆதரவு வந்து அதிகமாக தான் ஆகிட்டு இருந்தது. நீங்கள் வந்து பிசிசி வந்து இவரை புறக்கணிக்கிறாங்க, இந்திய கிரிக்கெட் வாரியம் இவரை புறக்கணிக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ கடந்த ஒரு மதுரையிலேயோ நடந்த ஒரு ஒரு நிகழ்ச்சியில் வந்து நடராஜன் அவர்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க, உங்களை வந்து தொடர்ச்சியாக அந்த மாதிரி புறக்கணிச்சிட்டு வர்றாங்களே, உங்களுக்கு வருத்தமா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு நடராஜன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அப்படி ஒன்றும் இல்லை, நான் இன்னைக்கு உங்கள் முன்னாடி வந்து நின்று நிற்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இந்திய கிரிக்கெட் வாரியம் கொடுத்த ஒரு உதவினால தான் நான் உங்கள் பக்கம் வந்து ஒரு நடராஜனாகவே நான் நின்றுக்கிட்டு இருக்கேன். எல்லா கிரிக்கெட்லையும் விளையாடியிருக்கேன். நான் வந்து காயம் காரணமாக வந்து என்னால் வந்து விளையாட முடியலே தவிர பிசிசிஐ என்னை வந்து ஒதுக்கலை. அதனால் வந்து நான் வந்து எனக்கு எனக்கு வந்து உதவிகள் செஞ்சுருக்காங்க, எனக்கு வாய்ப்புகள் கொடுத்துருக்காங்க. அதனால் பிசிசிஐ வந்து எந்த வீரர்களுக்கும் வந்து பாரபட்சம் ஏற்றத்தாழ்வுகளாக நம்ம ஏற்றத்தாழ்வுகளாக பார்க்கறது இல்லை, எல்லாத்தையும் சரிசமமாக தான் நடத்துகிறாங்க, திறமையானவர்களுக்கு மதிப்பு கொடுக்க தான் செய்கிறாங்க அப்படிங்கிறத ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காரு. இது வந்து அப்படியே நம்ம நடராஜன் அவர்களுக்கு வந்து நம்ம சப்போர்ட் பண்ண ரசிகர்கள் எல்லாத்தையுமே தூக்கி வாரி போட்டுருச்சு. என்னங்க இது, பிசிசிஐ வந்து இவரை நம்ம செலக்ட் பண்ணவே இல்லை, நமக்கு ஆதரவாக இவருக்கு இருந்தோம், ஆனால் என்ன பல்ட்டி அடிக்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் ரசிகர்கள் இப்போ நடராஜன் மேலே கோபத்தில் இருக்காங்க. நீ ஏன் ஏன் நீ பிசிசிஐ வேறு எதுவும் பயந்துட்டியா, இல்லைன்னா வேறு எதுவும் காசு கொடுத்துட்டாங்களா, இல்லைன்னா வேறு மாதிரி ஏதாவது உனக்கு சொல்ல சொல்லிட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி இப்போ பார்வையில் நடராஜன் மேலே ரொம்ப பயங்கர கோபத்தில் இருக்காங்க. ஆனால் நடராஜன் என்ன சொல்கிறாருன்னா, பிசிசிஐ வந்து எனக்கு நல்ல வாய்ப்பு கொடுத்துருக்காங்க, அவங்களால தான் நான் இந்த ஸ்டேஜுக்கு நான் வந்திருக்கேன் அப்படிங்கிறத சுட்டி காட்டி அந்த நிகழ்ச்சியில் சொல்லியிருக்காரு. இந்த இந்த பதிவுகள் குறித்து ஏதாவது கமெண்ட் தெரியப்படுத்தணும் அப்படின்னா நம்ம கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க ரசிகர்களே. வணக்கம்.